தராவி தொழுகை எட்டு ரக பின்பற்ற இருவரைக்காய் தொழுகிறாங்க சில இடத்துல இருபது ரக்காய் தொழுகிறாங்க அது சொல்றா புரிய மாட்டேங்குது அதுக்கு என்ன பண்றது வழி நம்ம சமுதாயத்துல ரமலான் மாசம் வந்துவிட்டால் தராவி என்ற பெயரில் ஒரு தொழுகைய தொழுங்க தராவிகை என்ற பெயரில் இருபது ரக்காத்துகளும் பிறகு என்ற பெயரில் மூணு ரக்காத்துகளும் தொன்று தொட்டு நீண்ட நெடுங்காலமாக தமிழக முஸ்லிம்கள் தொழுது வருகிறார்கள் அவங்க அத கேள்வி கேட்கிறாங்க சரியா அது இல்ல எட்ட காத்து நீங்க சொல்றீங்க அது சரியா நம்ம என்னதான் சொன்னாலும் அந்த மக்களுக்கு புரிய மாட்டேங்க எப்படி புரிய வைக்கிறது இதான் அவங்களுடைய கேள்வி இந்த கேள்விக்கு எல்லாம் நான் போட்ட முதல் அடிப்படையாக தான் முதல்ல போட்டுக்கிட்டேன் ஒவ்வொரு தடவையும் திருப்பி சொல்லக்கூடாது என்பதற்கு தான் நான் அடிப்படையை சொல்லிட்டேன் இருபதா எட்டா என்று முடிவு செய்யறதா இருந்தா எங்க போகணும் குரான்ல இதை பத்தி என்ன இருக்குன்னு போகணும் அல்லது நபிகள் நாயகம் சலல்லா உலை செல்லும் அவங்க இதை பத்தி என்ன சொல்லி இருக்கிறாங்க என்று போகணும் அப்படி போய் பார்த்தா குரான் தராவி தொலை பத்தி ஒண்ணுமே இல்ல அது விட்டுருங்க நபிசல்லா அலை செல்லம் அவங்க வந்து ரமலான் மாசத்துல தொழுது ரமலான் மாசத்துல என்ன தொழுதாங்க அதை நம்ம தேடி பார்க்கணும் அவங்க தொழுதாங்க இவங்க தொழுதாங்க தேடி பார்க்கல அல்லாவுடைய ரசூல் எப்படி தொழுதாங்க ரசூல் செல்லா அலை செல்லம் அவர்கள் இரவு நேரத்து தொழுகை எல்லாம் வீட்டுல தான் தொழுவாங்க பள்ளிவாசல்ல போய் தொழுவுற வழக்கம் அன்னைக்கு அவங்கள்ட்ட இல்ல கடமையான தொழுகையை தான் பள்ளி தொழுவாங்க அப்ப வீட்டில் ரசூல்லா தொழுது இருந்தா அது யாருக்கு தெரியும் மனைவி மாருக்கு தான் தெரியும் ஒரு வீட்டில் ஒரு மனிதனுடைய நடவடிக்கைகள் யாருக்கு தெரியும் அவங்க மனைவிக்கு தான் கரெக்டா தெரியும் அதனால நபிகள் நாயகம் மரணித்த பிறகு அபு சலமா என்பவர் ஆயிஷா நாயக போய் பார்க்கிறார் அபு சலமாங்கிறவர் தாபியை சேர்ந்தவர் சஹாபிகளுக்கு அடுத்த ஜெனரேஷன் தலைமுறையை சேர்ந்தவர் அவர் போய் ஆயிஷா நாயகியை பார்த்து கேட்கிறாரு கைப காணத் சலாத் ரசூல்லாஹி சலல்லாஹுலே செல்லம் பி ரமலான் ரமலான் மாதத்துல நபிகள் நாயகம் சல்லல்லாஹுலே செல்லம் அவர்களுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது இவர் கேக்கிறார் என்றாலே ரசவியா இருந்திருக்கீங்க ரமலான் தொழுது இருப்பாங்கல்ல என்ன எப்படி தொழுதாங்கன்னு கேட்கிறாரு யார் கேட்கறா அபு சலமாங்கிறவர் கேட்கிறாரு ஆயிஷா நாயகிட்ட கேட்கிறார் ஆயிஷானாகி பதில் சொல்றாங்க மாக்கான எசீது பி ரமலான வலாபி கைரகி அலா எஹ்தா அசர ரகா நபிகள் நாயகம் சல்லா குலை அவர்கள் ரமலான் மாதத்திலும் சரி ரமலான் அல்லாத வேற பதினோரு மாசத்திலும் சரி பதினோரு ரகத்துக்கு மேல தொழுதே இல்லை ஆயிஷா நாய் கிட்ட கேக்குறாங்க எப்படி தொழுதாங்க ரமலான் இல்லை ஆயிஷா நாய் பதில் சொல்றாங்க ரமலானுக்கு ஸ்பெஷலாவெல்லாம் தொழுவலை எல்லா நாளும் அவர்கள் எட்டு பிளஸ் மூணு ரக்காத்து தொழுவார்கள் எட்டு ரக்காத்தும் மூணு ரக்காத்து வித்திரும் தொழுவார்கள் அதைத்தான் ரமலானிலும் தொழுவார்கள் அதை விட ஜாஸ்தியாக அவங்க தொழுதது இல்லை யார் சொல்றா ஆயிஷா நாயகி சொல்றாங்க இது புகாரில முஸ்லீம்ல அபுதாபுல திருமதியில இபுனு மாஜாவுல இபுனு மாஜாவுல இபுன் ஹிபான்ல இபுனு ஹுசைமாவுல ஹாக்கிம்ல இன்னும் ஹதீஸ் ஏராளமான நூல்களில் இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்ப நபிகள் நாயகம் செல்லாஹுலே அவங்க எட்டு ரக்காத்தும் மூணு ரக்காத்தும் தொழுறாங்கன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமா இருக்குது சரி இருபதுக்கு ஏதாவது கிடைக்குதா நம்மளும் தேடி தேடி நபிகள் நாயகம் சல்லாஹுலே செல்லம் அவர்கள் இருபது ரக்காத்தும் ஒரு மூணு ரக்காத்தும் தொழுதாங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் காண முடியவில்லை ஒரே ஒரு செய்தி இருக்கிறது அந்த செய்தியும் கூட நம்ம தராவி இருபது ரக்காத்துக்கள் ஒரு புஸ்தகம் போட்டாங்க யார் போட்டாங்க ஜமாத்து சபையிலிருந்து போட்டாங்க அந்த புஸ்தகத்தை எழுதினவர் வந்து நிஜாமுத்தீன் மன்பை அவர் ஜமாத்துள்ளமாவுடைய பொது செயலாளர் அதை போடும் பொழுது இப்ப என்ன பொறுப்பு எனக்கு தெரியல அந்த பொது செயலாளராக இருக்கும் பொழுது அவர் போட்ட அந்த புஸ்தகத்தில் அவர் எழுதுறாரு நபிகள் நாயகம் சல்லா உலை செல்லம் அவர்கள் இருபது ரக்கா தொழுதற்கு எந்த ஆதாரமும் இல்லை யார் எழுதுறா இருபது ரக்காத்துக்காரங்க எழுதுறாங்க எட்டு ரக்காத்துக்காரங்க எழுதல இருவதற்காரங்க எழுங்க நபிசல்லா அலேசல்லம் அவர்கள் இருவதற்காக தொழுதும் இல்லை தொழுததாக ஒரே ஒரு அறிவிப்பு இருக்கிறது அது சரியான செய்தி இல்ல பொய்யது தப்பு ஒரு தப்பான ஆதாரம் இல்லாத ஒரு செய்தி தான் இருக்கே தவிர நபிகள் நாயகம் அவர்கள் வந்து இருவது தொழுதற்கு ஆதாரமே கிடையாது யார் உலமா யாருக்கா ஜமாத்துக்காக தொழணும்னு உங்களுக்கு சொல்றாங்களோ அவங்க சொல்றாங்க நபிகள் நாயகத்துக்கு இது சம்பந்தம் இல்ல பிறகு ஏப்பா செய்யறீங்கன்னு கேட்டா அது உமரல் எல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க இப்போ நபிகள் நாயகம் உமரல் எல்லாம் செஞ்சாங்களான்னு ரெண்டாவது வைப்போம் நபிகள் நாயகம் இதை செஞ்சாங்கன்னு உங்களுக்கு ஒண்ணு தெரியுது உமரல் எல்லாம் செஞ்சாங்க ஒண்ணு உங்கள்ட்ட சொல்றாங்க ரெண்டுல எது பெருசு உமரல் எல்லாம் நம்மளை விட பெரிய பெரியாது அது தனி விஷயம் நபிகள் நாயகத்தை விட பெரியாளா நம்மளை விட பெரியாள் உமர் அலி அல்லாவர்கள் நம்மளை விட ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு கூட பெரியாள் நபிகள் நாயகம் செல்லா அலை செல்லும் அவரை விட கோடி மடங்கு பெரியாள் அப்ப நபி செல்லா அலை செல்லும் அவங்க வந்து எட்டு தொழுது இருக்கிறாங்க அவங்க மனைவி சொல்றாங்க இருபது இருக்கு இருந்திருக்குமே ஆனால் அதை முதல்ல செயல்படுத்துறது யாரா இருந்திருப்பாங்க ரசூல்லாவா இருந்திருப்பாங்க மார்க்கத்துல ஒரு நல்லதுன்னு ஒன்னு இருந்தா நம்மளை எல்லாம் விட நன்மை செய்யறதுல அவங்க முந்த மாட்டாங்க ரசுல்லாவுக்கு இல்லாத பக்தி நமக்கு கூடி போச்சா ரசுல்லாவுக்கு இல்லாத ஒரு இரையச்சம் நமக்கு அதிகரிச்சு விட்டதா அப்படி இருவதுதான் மார்க்கத்துல உள்ளது என்று இருந்தால் அதை பஸ்ட் யார் கடைபிடிச்சிருப்பா நபிசல்லி சொல்லும் கடைபிடிச்சிருப்பாங்க அப்ப அவங்களே ஒத்துக்கொள்றாங்க ரசூல்லா சொல்லல ரசூல்லா செய்யல பின்னாடிதான் உண்டானது ஒத்துக்கறாங்க இப்ப பின்னாடி உள்ளது வேணுமா ரசூல் அலா வேணுமா எல்லாம் கொஸ்டின் நீங்க ரெண்டு ரெண்டு களிமாவை சொல்லி இஸ்லாத்தில் ஆத்தில் சேர்ந்துருக்கிறீங்க உன்னை லாயி லாரி இல்லா என்ற கலிமாவை சொல்கிறீர்கள் இதுக்கு என்ன அர்த்தம் அல்லாஹ் தான் எஜமான் அல்லாஹ் தான் கடவுள் அல்லாஹ் தான் வணக்கத்துக்குடியவன் அவனை தவிர யாரையும் வணங்க மாட்டோம் இதை சொல்லிட்டீங்க ரெண்டாவது என்ன உறுதிமொழி கொடுத்துருக்கீங்க முகமது ரசூல்லாம் முகமது அல்லாஹ் அலை அவங்க அல்லாஹுடைய ரசூலு சாதாரண ஆள் கிடையாது அல்லாவிட்டு செய்தியை வாங்கி நமக்கு தரக்கூடியவங்க இந்த ரெண்டு தானே நம்ம ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் மூணாவது ஆளுக்கு மார்க்கத்தில் என்ன வேலை அந்த ரெண்டுல இருக்குதா இருவது இல்ல அப்ப நம்ம ரசுல்லா செஞ்சதை செய்வது மார்க்கத்தில் பாதுகாப்பானதா ரசுல்லா காலத்துக்கு பிந்தி அவங்க செஞ்சாங்க இவங்க சொன்னாங்க என்பது பாதுகாப்பானதா நீங்க உமர் ரீலாண்டு அதை போனீங்கன்னா அல்லாஹ் கேப்பானே சரி உமர் ரீலாண்டு செஞ்சியப்பா ரசுல்லா ஒண்ணு உனக்கு காத்திருக்கிறாங்களே அதை மிஞ்சுக்கிட்டு நீ செஞ்சிய சரியான்னு கேட்டா அதுக்கு மறுமையில என்ன பதில் சொல்லுவீங்க கேட்டா என்ன சொல்லுவோம் நாங்க ஜாஸ்தியா தானே செஞ்சோம் நாங்க என்ன எட்ட வந்து ஆறாவ ஆக்கிவிட்டோம் இருபதா தானே ஆக்கி இருக்கிறோம் நம்ம கூட்டத்தானே செஞ்சிருக்கிறோம் குறைக்கிறத விட கூட்டுறதுதான் ஆபத்தானது குறைக்கிறதையாவது எனக்கு முடியலன்னு போயிடலாம் ஒரு ஆள் வந்து தொழுகைக்கு முன் சுனத்து பின் சுனத்துலாம் இருக்குது அவருக்கு ஏழல விட்டுட்டு போயிடலாம் நதிலான சுனோபுகள் இருக்கிறது ஏழல நான் விட்டுட்டு போயிடலாம் கூட்டுறது இருக்கு பாருங்க அது பயங்கரமான டேஞ்சர் கூட்டுனா அல்லாவுடைய ரசூல் சொன்னதுக்கு மேல அதிகப்படுத்தினா அவங்களை விட நீங்க பெரிய ஆளா போயிடுறீங்க இப்ப நீங்க அதிகமா தொழிலாளுக்கு மீனிங் என்ன ரசூல்லாவுக்கு ஒண்ணும் தெரியலங்கிற மாதிரியும் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்கிற மாதிரியும் நீங்க சொல்றதா சரிங்கிற மாதிரியும் ரசூல்லா செஞ்ச தப்புங்கிற மாதிரி அர்த்தம் வந்தா அது ஓகேயா அது கரெக்டா அது அல்லாஹ ஏத்துக்குருவானா அதனால நம்ம என்ன செய்யறோம் ரசுல்லா சொன்னதோட நிறுத்திக்கிட்டு போங்க இப்ப நான் கேட்குறேன் கூட செஞ்சா என்னங்கறீங்கல்ல இப்படி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன் கூட செய்யறதுன்னு சுமுக எத்துன்ற காது பஜிர கெத்துன்ற காத்து சொல்லுவீங்க ரெண்டரை காற்று சொல்லுவீங்க நாலரை காற்றுவா ஓகேயா அல்லாஹ் ஒத்துக்குருவாண்ணா பஜிரத்துளு கையில போய் ரெண்டரை காத்துக்கு பதிலா அவர்கள் ரெண்டு தொழுகிறார்கள் நாங்க இன்னையில இருந்து நாளாக்கு போகிறோம் ஏன் பாக்குற நாங்க குறைஞ்சவா செஞ்சோம் கூட்டத்தான செஞ்சோம் அந்த பேசி மாமா வச்சிருப்பீங்களா பள்ளிவாசல் அப்படி சொன்ன சீட்டை கிழிச்சு அனுப்பிடுவீங்க ரசூர்ல சொன்ன செய்விய நீ என்ன ரெண்டு போய் நாளாக்குற மகரிப்புக்கு மூன்றரை காய் தொழுகிறோம் ஒரு அதிர்ச்சி வர்றாரு மூணு ரொம்ப குறைவாக இருக்கிறது நாங்க டபுள் ஆக்கி ஆறாக்க போறோம் ஒத்துக்கிறீங்களா ஏன் அதிகமா தானே ஒத்துக்க வேண்டியது தானே ஒத்துக்கிற மாட்டோம் மாட்டோம் அதிகமாக்குறதுக்கு அதிகாரம் கிடையாது அப்ப நாயகம் நபிகாநாயகம் அவர்கள் எட்டு தான் இருக்கிறார்கள் ரமலானிலும் அதைத்தான் தொழுதி இருக்கிறார்கள் ரமலான் அல்லாத காலத்தில் அதைத்தான் தொழுதி இருக்கிறார்கள் இது தரா பேர்ல இந்த தொழுகையை பற்றி இரண்டு மணி நேரம் விரிவாக அக்குவேர் ஆணிவேராக விளக்கம் கொடுத்த குறுந்தகடுகள் சீடிகள் இருக்கின்றன அதுல கூடுதல் வாரம் பாத்துக்கிறேங்க அதையே விடிய விடிய பேசிட்டு போக முடியாது சுருக்கமா இந்த பதில் போதும்